ஜெயந்தி நாகராஜன் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வெஸ்ட் சைடு சைட் நார்த்து பார்த்து கட்டலாமா சார்? தாராளமாக கட்டலாம். வெஸ்ட் பார்த்து, அதாவது மேற்கு பார்த்த மனை, நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேற்கோட உச்சம் சொல்லக்கூடிய வாயுவிய உச்சத்தில் மெயின் கேட்டு வைங்க. அந்த ஃப்ளோர் லெவலில் ஈவன் பண்ணிவிட்டு வடகிழக்கில் வடக்கு பகுதியில் நீங்கள் வாசல் வச்சுக்கலாம். இல்லை வடக்கு பகுதியில் வடக்கு சென்டர் வடக்கில் நீங்கள் வாசல் வச்சுக்கலாம். ஆனால் என்ன தவறு பண்ணக்கூடாது, ஏன்னா மேற்கு ஃப்ளாட் சம்மந்தப்பட்ட இடத்துல எந்த மாதிரி தவறு பண்ணிடுறாங்க அப்படின்னா, மேற்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டு அதில் கார் பார்க்கிங் வச்சிடுறாங்க. ஈசானியம் சும்மா தானே இருக்குது அப்படிங்கிறதுனால ஹாலை எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறாங்க. இல்லை அங்கே ஒரு பெட்ரூம் வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த இடத்த வாய்வியை வெட்டுப்பட்ட வீடாக மாற்றிடுறாங்க. அது மிகப்பெரிய கடனுக்கும் அந்த வீட்டை கூடியவங்களுக்கு வந்து மன ரீதியாக பிரச்சனையும் பண ரீதியாக பிரச்சனையுமே அந்த வீடு கொடுக்குது. அதனால மேற்கு பார்த்த பிளாட் கட்டும்போது ரொம்ப கவனமாக பண்ணிக்கோங்க. ஃப்ளோர் லெவலில் வாயுவியமும் ஈசானியமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அல்லது வாயுவியத்தை விட ஈசானியம் கொஞ்சம் பள்ளமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வீடை சதுரமாக வச்சுக்கோங்க, சதுரமாகவோ செவ்வகமாகவோ வச்சுக்கோங்க.